ஏக்கா, ஒரு தூக்காளியில புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தக்காளி சாதம் போட்டு வச்சிட்டேன். இன்னும் மற்ற சாதத்தை மட்டும் இந்த தூக்காளியில போட்டா போதும் தானேக்கா?
ஆ போதுமா, நமக்கெல்லாம் இங்கே எதுவும் வைக்காத, அவங்களுக்கே கொண்டு போய் கொடுத்துருவோம். நல்லா நிறச்சி போடு.
ஏக்கா, இதெல்லாம் எப்படிக்கா சாப்பிட முடியும்? நம்ம என்னமோ பந்தி வைக்கிற மாதிரி இத்தனை இதை ஆக்கி வச்சிருக்கோமேக்கா.
போறது கொண்டு போறோம், அதுவும் நிறைய கொண்டு போகணும்ல. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொண்டு போனா என்ன நினைப்பாங்க? எடுத்துட்டு போவான். அங்கே யாராவது பக்கத்துல ஆளுங்க வந்தா கூட அவங்களுக்கும் கொடுத்துடலாம். ஆமா, பக்கத்து வீட்டுக்காரவங்க யாரையாவது கூப்பிட்டு கொடுக்கறது கூட நல்லதுதான்.
ஆமாக்கா, நம்மள அலையெல்லாம் நகை பணம்னு தான் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி சோறு போட்டா வயிறார வாழ்த்திட்டாவது போவாங்க.
அம்மா, எல்லா வேலையும் முடிஞ்சுதா?
இந்தா முடிஞ்சிச்சியா? வண்டி வந்துருச்சா என்ன?
ஆ, வண்டி வந்துருச்சுமா. அந்த அண்ணன் கூட தான் வந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், மணி ஆயிடுச்சுன்றாங்க. எல்லாம் எடுத்து வைப்போமா?
அவ்வளோதையா, இந்த பஜ்ஜி போண்டாலாம் இருக்கு, அதை மட்டும் எடுத்து வச்சா போதும். போங்க, போயிட்டு மற்ற பொருளை எடுத்து வைங்க, இதை எடுத்துட்டு வந்துடுறோம் நாங்க.
ஆ சரிங்கக்கா.
உங்க அப்பாயி ஒரு வார்த்தை கூப்பிட்டுறியா? போய் கூப்பிடு.
ஏக்கா, பையனை அனுப்பி விடுவ, நீ போக்கா, நீ போய் கூப்பிடு.
ஆ ஆ சரி சரி.
ஒரு வார்த்தை அந்த ஜானகி அக்காவையும் கூப்பிடு, இல்லைன்னா அதுக்கு மூஞ்ச நீட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி, இந்தா கூப்பிட்டு விட்டு வரேன்.
அண்ணா,
ஏய், நீ அழுறதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. என்ன ஏதுன்னு சொல்லு.
அண்ணா, எனக்கு கதிரை ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
என்ன சீதா இப்படி சொல்லிட்டு இருக்க நீ?
அண்ணா, இன்னைக்கு நேத்து இல்ல, எனக்கு கதிரை சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் போகும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் ஒரு நாள் அதை வெளியே காட்டிக்கல. ஆனா எல்லாரும் நீங்க வந்து நிக்கும் போதெல்லாம் நான் நினைச்சேன் என்னதான் பார்க்க அவர் வராருன்னு. கடைசியில பார்த்தா மகான்னு தெரிஞ்சப்ப நான் நொறுங்கி போயிட்டேன்னா. இப்ப கதிர் இங்க இல்லாம ரொம்ப தொலைவுல போனதுக்கு அப்புறம் தூரத்துல இருந்து பார்க்க கூட முடியலன்னு என்ன உடைஞ்சு போயிட்டேன். இப்ப கவலையா இருக்குன்னா என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல.
ஏய், நீ பாட்டுக்கு திருதுப்புன்னு இப்படி சொல்லிட்டு இருக்க. கதிர்லாம் இந்த மாதிரி கிடையாது. நானே போய் உனக்காக பேசினாலும் அவன் புரிஞ்சுக்க மாட்டான். அவன் மனசுல மகா மட்டும்தான் இருக்கா. நீ மனசை மாத்திக்கிறது தான் நல்லது.
நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி? நீ அவங்கள எத்தனை வருஷம் பேசுனா எனக்காக நீ ஒரே ஒரு தடவை சொல்லு, எனக்காக போய் பேசு.
ஏய், நீ என்னை அண்ணன் நினைச்ச வேற என்ன நினைச்ச? நம்ம வீட்டுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோவே, அவ்வளவுதான். ஏற்கனவே நம்ம அம்மா யாராவது என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாலே அந்த கத்து கத்தும். பொம்பளை பிள்ளைய வீட்டுல வச்சிருக்கோம், நீ பாட்டுக்கு எவனவனையோ கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள விடுற, பின்னாடி ஏதாவது ஒண்ணுன்னா யாருக்கு பதில் சொல்றது, அப்படி இப்படின்னு. இப்ப நீ இப்படி திருதப்புன்னு சொன்னா எப்படி? ஷோ கடவுளே, நீ மனசை மாத்திக்கிறதா நல்லது.
ப்ளீஸ் ராஜா, ப்ளீஸ் ராஜா.
நீ ப்ளீஸ்னாலும் சரி என்னனாலும் சரி என்னால போய் பேச முடியாது. அவன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். அவன் வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் வருத்தப்படுறதுக்கு பதிலா எதுவும் தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் நல்லது. கம்முனு இரு.
சும்மா மகா மகான்னு சொல்லிட்டே இருக்காத. மகா அவளுக்காக ஒரு வாழ்க்கை இருக்கு, அவ அதுல சந்தோஷமா இருக்கா. கதிரை பத்தி நினைக்கணும்ன்ற எந்த எண்ணமும் கிடையாது. ஆனா கதிர் மட்டும் ஏன் அவளே நினைச்சிட்டு கஷ்டப்படணும்? நீ அவனோட நண்பன் தானே, அவனுக்கு ஒரு நல்லது நடக்க கூடாதுன்னு நீ ஏன் நினைக்கிற?
அவனுக்கு நல்லது நினைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேனா? ஏய் லூசு, நான் சொல்றது உனக்கு புரியலையா? நம்ம வீட்ல ஒத்துக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோ.
அதை எப்படியாவது பேசி சமாளிச்சுக்கலாம். நீ ஏதாவது பண்ணு.
ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணா என்னதான் பண்ண சொல்ற என்னைய? இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்னால எதுவும் பண்ண முடியாது. ஒழுங்கா இருக்கிற வழியை பாரு, அவ்வளவுதான்.
என்னன்னா
கதிரோட என் நண்பன் தான், அவனை நண்பனா மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி எல்லாம் என்னால பார்க்க முடியாது.
மாமா மச்சான்ற அப்பதெல்லாம் வெறும் வார்த்தை தானா?
ஏய், உனக்குலாம் புரியுதா புரியலையா? ஒழுங்கா இருக்கிற வழியை பாரு. எதை எதோட சேர்க்கிறா பாரு. கடைசியில நம்மளே பிரச்சனையில மாட்டி விட்டுருவா போல இருக்கே. ஏற்கனவே அம்மா என்னை அந்த இழுக்கு இழுக்குது, இதுல இவ வேற அதை பண்ணி இதை பண்றேன்னு.
இடுப்பு வளையுதான்னு பாத்தியா? அப்படியே நின்னுகிட்டே கூட்டுறா. நல்லா குமிஞ்சு நிமிந்து கூட்டு. என்னமோ செத்தவங்கள வெத்தலையை கொடுத்த கணக்காத்தான் இருக்கிற.
ம், இம்பிட்டு தூரம் என்கிட்ட சொல்றீங்கல்ல, அதே வேலையை குனிஞ்சு நிமிந்து நீங்க கூட்ட வேண்டியதானே?
இங்காரடி, உன்கிட்ட நான் ஒண்ணு சொன்னா நீ என்கிட்ட அதை திருப்பி சொல்லுவியா? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? என் வயசு குனிஞ்சு நிமிந்து கூட்ட முடியுமாடி?
ஆமா அத்தை, உங்க வயசு என்ன என் வயசு என்ன? குனிஞ்சு நிமிந்து உங்களால ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆனா சோறு வேணா தட்டு தட்டா இறக்க முடியும்.
யாரு, நான் ஒன்னும் உன் வளைப்புல உட்காந்துக்கிட்டு திங்கல. என் பையன் சம்பாதிக்கிறான், நான் அதுல உட்காந்து திங்கிறேன்.
ஆமா, ஒரு வேலைக்கு முடியலனாலும் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
யாரடி, ஆணவத்துல ஆடாத. மாமியாருக்கு மரியாதை கொடுத்து பேசு. அதை விட்டுப்புட்டு இப்படியே பேசிக்கிட்டு திரி. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்க வீட்டுக்கு என் பையன் அடிச்சு துரத்த போறான். அதுக்கப்புறம் அங்கதான் அழுதுகிட்டு கஞ்சி குடிக்க வேண்டியதாகி போயிரும்.
எங்க வீட்டுக்கு நான் போனா எதுக்கு அழுதுகிட்டு கஞ்சி குடிக்கணும்? நான் சந்தோஷமாவே குடிப்பேன்.
தெரியும்டி, நீ அங்க போனாலே சந்தோஷமா தான் ஆடிக்கிட்டு திரிவன்னு.
ஒரு வேலைக்கு கையால் ஆகலைனாலும் இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. எல்லார் வீட்லேயும் மாமியார் ஒரு வேலை மருமக ஒரு வேலைன்னு செய்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டில் எல்லா வேலையும் நானே தான் கடந்து பாடா படணும். மருமக ஒரு வீட்டுக்குள்ளே வேலை செய்கிறாளே, சரி நம்ம இந்த வெளியே தானே இந்த இடத்த கூட்டி விடுவோம் அப்படிலாம் இல்லை. எப்படியோ நாரி போனால் எவன் வீடோன்ற கதையா அப்படியே உக்காந்துருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் கையை வலிக்குது காலை வலிக்குது நைட்டெல்லாம் பாடா படிக்க வேண்டியது.
யாரு, ஆணவத்துல ஆடாத.
ஆமாம், நான் தான் ஆணவத்தில் ஆடுறேன்.
யாரடி, ஆணவத்துல ஆடி அழிஞ்சவங்க தான் இருக்காங்க, வாழ்ந்தவங்க கிடையாது.
ம்.
ஐயோ எருவ காலையே மிதிச்சுட்டு போகுது பாரு.
தங்கம் தங்கம் என்ன தங்கம் சொன்னப்ப? தங்கமயிலு என்னடா சொன்னப்போ?
ம்.
இத்தனை நாள் வரைக்கும் என் புள்ள பேசவே பேசாது, ஊம புள்ள அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. இந்த நேரத்துல என் புள்ளைக்கு பேச்சு வந்திருக்கேன், அம்மானு கூப்பிட்டுருக்கா, என்னைய அம்மானு கூப்பிட்டுருக்கா. எனக்கு எம்பட்ட ஆனந்தமா இருக்கு. தங்கம் இன்னும் ஒரு தடவை கூப்பிடுறா. ஐயோ அப்பான்னு கூப்பிடு. அச்சோ ஒரே ஒரு தடவை கூப்பிடு தங்கம். அத்தை பாருங்க அத்தை, நம்ம அன்பு குட்டி பேசுறா, அம்மானு கூப்பிடுற அத்தை.
ஆமா, இவ வயசுல இருக்கிறதுங்க எல்லாம் வாய் கிளிய கிளிய பேசுதுங்க. இது என்னமோ இப்பதான் அம்மானு கூப்பிட்டுருக்கு. இது ஒரு பெரிய விஷயம், இத பெருசா பேசிக்கிட்டு இருக்க.
சரி உங்ககிட்ட போய் சொன்னேன் பாருங்க, என்ன சொல்லணும்? ஆசையா அம்மானு கூப்பிடுறாளே ரொம்ப சந்தோஷம் சொல்லுவீங்களா? இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்க.
அது பொடி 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 இவளே புள்ளைய பெத்து வைக்க சொன்னா தொலைய பெத்து விட்டுருக்க பாரு. இது நடக்கும்போது காலு நங்குன்னு மிதிச்சு பிடிச்சு கால் என்ன வலி வலிக்குது தெரியுமா? பத்தா அம்மானு கூப்பிட்டுச்சான், ஆத்தானு கூப்பிட்டுச்சான். வர வயித்தறிச்சல் கொட்டிக்காத நீ சொல்லிவிட்டேன்.
நீ எல்லாம் ஒரு மனுஷனு ஓண்ட சொன்ன பாரு, என்ன சொல்லணும்? வா தங்கம், நம்ம அம்மாயி வீட்டுக்கு போவோம் சரியா? இன்னும் ஒரு தடவை அம்மா கூப்பிடுறீ. அச்சோ அச்சோ என் தங்க பிள்ளை தங்க பிள்ளை. சரி வா போவோம்.
என் காலை மிதிச்சு புட்டான்னு சொல்றேன். அது இப்ப ஏதாவது ஒண்ணு கேக்குறாளா, கால் வலிக்குதாத்த என்ன எதை எடுத்துட்டு வந்து நீ விடவான்னு எதையும் கேட்காம அவ பாட்டுக்கு போறான். இவளா மறு மவ.
ஆ அத்தை எங்கக்கா?
பா குப்பமா வா.
அத்தை வண்டி வந்துருச்சு அத்தை, வாங்க போலாம்.
ஆ இந்த வாரேன், எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ வண்டியில எல்லாம் ஏத்திக்கிட்டு இருக்காங்க அத்தை.
ஆ சரி, முன்னாடி போனா வாரேன்.
அக்கா நீங்களும் வாங்கக்கா, போயிட்டு வந்துடலாம்.
ஓ அதை கூப்பிட்டோமே, இவ இங்கேயே உக்காந்து கிடக்குறாளே, இவளை கூப்பிடலாமா வேணாமான்னு யோசிச்சு கூப்பிடுற. நான் அப்படியே நீ கூப்பிட்டோன்னே வருவேன்னு நினைக்கிறியா? என்னால வர முடியாது.
ஐயோ அக்கா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லக்கா.
யாரு உன் நடிப்பெல்லாம் உன் மாமன் நம்பலாம், என் மாமியார் நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன். போ, ஓவரா நடிக்காத. உனக்கே ஊருப்பட்ட ஜோலி இருக்கு, இதுல நடிப்பு தொழில வர இறங்கிட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ம் குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குமுல்ல, எப்படி ஓடுறா பாரு. அது சரி, இந்த கிழவி உள்ள போயிட்டு வரேன்னுச்சே, உள்ள போய் ஏதோ தில்லாலங்கடி வேலை எதுவும் பார்க்குமோ? ம் சரி, என்னன்னு எட்டி பார்ப்போம். ஐயா ஐயா ஐயா, எம்புட்டு பணம் கட்டு வச்சிருக்கா பாரு.
வண்டிக்கு போக வர ஒரு ஆறாயிரம் ரூபா ஆகும். அப்புறம் அங்கே எங்கேயாவது வழியில நிறுத்தி காப்பி தண்ணி எதுவும் குடித்தோம், அவன் ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் அதுக்கு ஒரு செலவு இருக்குது. அப்புறம் போகும்போது வெறுங்கையோடு போக முடியாது, பேத்திக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும் வைக்கணும். எப்படியும் ஒரு ஒன்பதாயிரம் ரூபா எடுத்துகிட்டு போவோம், சரியா இருக்கும். அதுக்கப்புறம் விசேஷம்லாம் இருக்குது, எல்லாம் பண்ணணும், காசு வேணும். இப்பயே செலவு பண்ணிவிட்டா அதுக்கப்புறம் விசேஷத்தப்பெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அட பாவி பாவி, எம்புட்டு பணத்தை வச்சிருக்கா பாரு. நம்மளாம் பத்து ரூபா கேட்டோம்னா இல்லவே இல்லைன்னு சாதிச்சிருவா. இப்ப புள்ள வீட்டுக்கோசரம் பாரு எம்புட்டு பணத்தை ஒளிய வச்சிருக்கான்னு. ஐயோ கடவுளே, இவளுக்கு மட்டும் எப்படிதான் இம்புட்டு காசு பணம் வந்திருக்கும்னு தெரியலையே. ஒருவேளை அந்த மனுஷன் நமக்கு தெரியாம இவகிட்ட கொடுத்துட்டு போயிருப்பாரோ? இருக்கு இருக்கும், அந்த ஆளெல்லாம் பண்ணக்கூடிய ஆளுதான். அதுக்குன்னு நம்ம கையில ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு அம்புட்டு கணக்கு பார்த்து கொடுப்பது. அம்மா கையில பாரு எம்புட்டு பணத்தை கொடுத்து வச்சிருக்கிறதுன்னு. ம், யாரோ பின்னாடி இருந்து பாக்குற மாதிரியே தெரியுதே. என்னடா இது, யாரோ பின்னாடி நின்னுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா யாரையும் காணோம். ஒரு வேளை பிரம்மையா இருக்கும். ஐயோ, கொஞ்ச நேரத்துல உசுரே இல்லை. கிழவி எப்படி சட்டுன்னு திரும்பி பார்த்துருச்சு. ஐயோ, எம்புட்டு பணம் வச்சிருக்குது. ம், இது சரிப்பட்டு வராது. இந்த கிழவி மொத்த பணத்தையும் அங்கே எடுத்து கொடுத்துரும். இந்த கிழவி இங்கேருந்து போன உடனேயுமே காசு எப்படியாவது ஆட்டையை போட்டுறணும். ம், என் மருமவளை நம்ப முடியாது. நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் என் ரூமையே அலசி ஆராய்ஞ்சிருவா. அதனால காசை ஒளிய வச்சுட்டு போயிடுவோம், அப்பதான் நல்லது. இல்லையா மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டுருவா. ஏ மாமியாரே, எனக்கு தெரியாமையா காசை வச்சுக்கிட்டு நீ தான தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ வர்றதுக்குள்ள உன்னை ஆண்டி ஆக்கிடுறேன்.
அப்படியே எல்லாம் ஏறுங்க.
ஏன் முதல்ல இந்த பொருளெல்லாம் ஏத்திடுவோம், அப்புறம் நம்ம ஏறிக்கலாம்.
ஆ சரிம்மா, நான் அப்படியே பின்னாடி ஏறிக்கிறேன், அப்படியே ஒவ்வொன்றா கொடுங்க.
பத்திரகாளி அக்கா நீங்களும் ஏறுங்கக்கா அப்படியே.
ஆ சரிங்க.
அமுதா நான் எடுத்து கொடுக்குறேன், அப்படியே எடுத்து கொடு. பத்திரகாளி அக்கா அதை அப்படியே எடுத்துக்கோங்கக்கா. இந்த இலக்கட்டை உள்ள வச்சுட்டு அப்புறம் அதை எடுத்துக்கலாம்.
ஆ இதையும் அப்படியே உள்ள வச்சிருங்க.
பாத்து சூடா இருக்கும், கால் எடுத்துக்கோங்க. சரிக்கா, அப்ப நானும் ஏறிடவா? என்ன கேள்வி, ஏறு. அத்தை வாங்கத்த. அக்கா நீங்களும் வந்துட்டு வரலாம்ல.
அவளுக்கு என்னைக்குதான் இந்த வீட்டை விட்டு விடியுது? எப்ப பார்த்தாலும் இந்த வீடே கதின்னு தான் கிடப்பா. நீ ஏறுமா, நம்ம போவோம். போ கிளவி போ, உன் காசெல்லாம் சுருட்டணும்னு தான் நான் இங்க இருக்கிறதே. இங்கேரடி, வெளியே எங்கிட்டும் போய்கிட்டு இருக்காத, வீட்டோட இரு. நானும் இல்ல, அதனால ஏதாவது உனக்கு காணாம போனாலும் பையன் ஒன்னதான் கேட்பான், சரியா? எனக்கு வேற வேலை இல்ல, ஊரை சுத்துறதா வேலையோ என்னமோ ஊரை சுத்துற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உன்கிட்ட ஆடிக்கிட்டு போனாலும் வீட்டோட கடை. சரிடி, பாத்து இரு, போயிட்டு வரோம். ஆ போங்க போங்க.
மகா மகா, என்ன மகா கிளம்பியாச்சா?
ஆ மாமா.
போலாமா?
மாமா ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க மாமா, அத்தை வந்துருவாங்க. அத்தை வந்தோடனையும் நம்ம விட்டுட்டு போலாம். இல்லைன்னா பூட்டிட்டு நம்ம சாவி வச்சுட்டு போனோம்னா அத்தை தேடிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியெல்லாம் ஒன்னும் கிடையாது மகா. அம்மா வந்தாங்கன்னா அவங்க சாவி எப்பயும் வைக்கிற இடத்துல வச்சு அவங்க பாட்டுக்கு எடுத்து திறந்து உள்ள வர போறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க நம்ம கிளம்பலாம். மச்சான் பாவம் சாப்பிடாம இருப்பான்.
இல்ல மாமா ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க மாமா, போலாம்.
என்ன மகா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? மச்சான் பாவம், அத்தையும் கிளம்பிட்டேன்னு போன் பண்ணாங்க.
ஓ கிளம்பிட்டாங்களா அம்மா?
ஏன் மகா நல்லா பேசிட்டு இருந்தீங்க, உடனே என்ன ஆச்சு?
இல்ல மாமா, அம்மா அங்க போறாங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா பெரியம்மா வீட்டுக்கு போனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கும் அங்கெல்லாம் போகணும்னு ஆசை. ஆனா என்ன பண்றது, போதான் முடியல.
நான் வேணா அத்தைக்கு ஃபோன் பண்ணவா? கூட்டிட்டு போய் உங்களை விட்டுற, நீங்க போறீங்களா?
இல்ல மாமா வேணாம், நாளைக்கு வேற கிளாஸ் போகணும்.
இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் பாத்துக்கிறது. இப்பதான் எல்லாம் வச்சிருக்கீங்களா படிக்கிறதுக்கு? அதை கூட அங்க எடுத்துட்டு போய் படிங்க. நான் அத்தைக்கு ஃபோன் பண்றேன், நிக்க சொன்னாங்கன்னா எங்க இருக்காங்கன்னு பார்த்து உங்களை கூட்டிட்டு போய் விட்டுறேன். கிளம்புங்க.
இல்ல மாமா, உங்களை அத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்கு. அதுவும் இல்லாம நிரஞ்சனும் வேற இங்க வாரான், அவனுக்கும் பார்க்க ஏதாவது செய்யணும்ல, அதனால நான் போகல.
சரி கவலைப்படாதீங்க மகா, அடுத்த தடவை நான் கூட்டிட்டு போறேன். நம்ம கண்டிப்பா போயிட்டு வரலாம். அவங்களும் வாங்க வாங்கன்னு போன் அடிச்சுட்டே இருக்காங்கல்ல, போயிட்டு வரலாம்.
ம் சரி மாமா.
சரி இப்பதான் போறோம்னு முடிவாயிடுச்சுல்ல, முகத்தை உம்முன்னு வச்சுட்டு இருக்கீங்க, சிரிங்க கொஞ்சமாவது.
ஏன் மாமா, நான் என்ன சொன்னாலும் அதுக்கு சரி சரின்னு சொல்றீங்களே, ஏன் நீங்க வந்துட்டு அதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அதுவா? அப்ப புடிச்சதை செஞ்சுதானே ஆகணும், அதுதானே கடமை என்னோடது.
இல்ல அப்படிலாம் இல்ல, எங்க அப்பாவா இருந்தா நாங்க எங்கேயாவது போறோம்னு சொன்னா விட மாட்டாரு. அதுக்கு ஆயிரம் தடவை கேள்வி கேட்பாரு, அது இதுன்னு பேசுவாரு வைப்பாரு. ஆனா நீங்க ஏன் எதா இருந்தாலும் உடனே பண்ணு செய்யு அப்படின்னு சொல்லிடுறீங்க?
இதுல என்ன மகா இருக்குது? நம்ம கிட்ட பெரிய வசதி அது இதுன்னு இல்ல, இருக்கிறத வச்சுதான் வாழணும்னு முடிவாயி போச்சு. இருக்கிறத வச்சு இருந்துட்டு போவோம். வாழ்றது கொஞ்ச நாள். நீங்க ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா வாழ்க்கை வாழ்க்கை மாதிரியா இருக்கும். இருக்கும்போது சந்தோஷமா வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான்.
சூப்பர் மாமா, நீங்க ரொம்ப கிரேட்டு.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
அதுக்கெல்லாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ருத்திக்ஷா மற்றும் முகமது சாத் பிருந்தா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.